வணக்கம் அன்பான கவி உணர்வாளர்களே, இதோ உங்கள் இதயத்தை வருடிச் செல்லும் ஒரு காதல் கவிதை உங்களுக்காக இதோ. பதில் சொல் பெண்ணே, பெண்ணே பதில் சொல். உன்னை பார்க்க பார்க்க பிடிக்குதே, நான் பார்க்காத போது என் மனம் துடிக்குதே. உன் புன்னகையின் அழகில் பூக்களைக் கண்டேன், நீ பேசும் விதத்தில் தேன் சுவையைக் கண்டேன். உன் பார்வையின் கூர்மையில் பவளத்தின் ஒளி கண்டேன். தென்றல் என் தேகத்தை தொட்டுச் சென்றால் இன்பம் பொங்குமே, தூறல் துளிர்களில் பட்டுச் சென்றால் பசுமை கொள்ளுதே. நீ என்னை தொட்டுச் செல்லும் தென்றலோ, இல்லை என் காதல் உணர்வுகளை உயிர்ப்பிக்கும் தூறலோ? எனக்கும் உனக்கும் இல்லை ஏதும் சொந்தம், ஆனால் இனம் புரியாமல் வருகுதே ஏதோ பந்தம். நீ யாரென்று சொல் பெண்ணே, நீ யாரென்று சொல் பெண்ணே, என் காதல் இளவரசி என்று சொல்லிவிட்டால் நான் காலமெல்லாம் ஜாகம் செய்வேன் உனக்காக. உன்னை பார்க்க பார்க்க பிடிக்குதே, நான் பார்க்காத போது என் மனம் துடிக்குதே. என் புன்னகையின் அழகில் பூக்களைக் கண்டேன், உன் புன்னகையின் அழகில் பூக்களைக் கண்டேன். நீ பேசும் விதத்தில் தேன் சுவையைக் கண்டேன், உன் பார்வையின் கூர்மையில் பவளத்தின் ஒளி கண்டேன். தென்றல் என் தேகத்தை தொட்டுச் சென்றால் இன்பம் பொங்குமே, தூறல் துளிர்களில் பட்டுச் சென்றால் பசுமை கொள்ளுமே. நீ என்னை தொட்டுச் செல்லும் தென்றலோ, இல்லை என் காதல் உணர்வுகளை உயிர்ப்பிக்கும் தூறலோ? எனக்கும் உனக்கும் இல்லை ஏதும் சொந்தம், ஆனால் இனம் புரியாமல் வருகுதே ஏதோ பந்தம். நீ யாரென்று சொல் பெண்ணே, நீ யாரென்று சொல் பெண்ணே, என் காதல் இளவரசி என்று சொல்லிவிட்டால் நான் காலமெல்லாம் ஜாகம் செய்வேன் உனக்காக. நான் காலமெல்லாம் ஜாகம் செய்வேன் உனக்காக. பதில் சொல் பெண்ணே. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. பலவிதமான பலதரப்பட்ட கவிதைகள் என்னுடைய திருமலை தென்னவன் தளத்தில் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஒரு ரசிகர்களாக இருந்தால், ரசிப்பவர்களாக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியவர்களுக்கு நன்றி. மீண்டும் பலவிதமான கவிதைகளுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.